தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சி குறித்து The New York Times நாளிதழ் புகழாரம் சூட்டியுள்ள நிலையில் தமிழ்நாடு வெற்றி பாதையில் சென்றதற்கு காரணம் என்ன, மற்ற மாநிலங்களுடன் தமிழ்நாடு எவ்வாறு வித்தியாசப்படுகிறது என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
சில தினங்களுக்கு முன்பு அமெரிக்காவைச் சேர்ந்த The New York Times நாளிதழ் இந்தியாவில் மற்ற மாநிலங்கள் பயணிக்கும் பாதையில் செல்லாமல் தமிழ்நாடு தனித்துவமாக செயல்பட்டு வளர்ச்சி பாதையில் செயல்பட்டு வருவதாக புகழ்ந்திருந்தது. ஒரு மாநிலத்தின் வளர்ச்சியை கணக்கிட சுகாதாரம், கல்வி, தனிநபர் வருமானம் ஆகிய முக்கிய கூறுகளில் பிற மாநிலங்களை விட தமிழ்நாடு முன்னிலையில் இருப்பதே இதற்கு காரணமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் சிசு மரண விகிதம் 1000 பேருக்கு 8.2 விழுக்காடாகவும், தனிநபர் வருமானம் 1,66,727ஆகவும், உயர்கல்விச் சேர்க்கை விகிதம் 47% இருப்பதை நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். முக்கிய துறைகளில் இந்தியாவின் முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருப்பதற்கு 1960களில் இருந்து மாநிலத்தில் நடந்த கொள்கை மற்றும் அரசியல் மாற்றங்களே காரணமாக கூறப்படுகின்றன. 1960கள் வரை வட இந்தியாவின் தனிநபர் வருமானமும் தமிழ்நாட்டின் தனிநபர் வருமானமும் கிட்டத்தட்ட ஒரே அளவில்தான் இருந்தது. அந்த காலகட்டத்தில் வளர்ச்சிக்கான முன்னெடுப்புகளை தொடங்கிய ஒன்றிய அரசின் பிரதான இலக்கு வளர்ச்சியாக மட்டுமே இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் 1967இல் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான நலத்திட்டங்களில் அதிக கவனம் செலுத்தப்பட்டது. அண்ணா ஆட்சியின் போது கல்வி, பொது போக்குவரத்து, சுகாதாரம், மருத்துவம் என மக்கள் நேரடியாக பலனடையும் திட்டங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ஒன்றிய அரசு திட்டத்தின்படி வளர்ச்சி கிடைத்தாலும் அவை பொதுமக்களை நேரடியாக சென்றடைய முடியாத நிலையே இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் அரசின் முன்னெடுப்புகளால் கல்வி கற்றோர் எண்ணிக்கை அதிகரித்தது. அது மட்டுமின்றி பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு திட்டம், கைரிக்ஷா ஒழிப்பு, குடிசை மாற்று வாரியம், கிராமங்களுக்கு அரசு பேருந்து வசதி, சாலை திட்டம் என வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த வழிவகை செய்யும் திட்டங்கள் கொண்டுவரப்பட்டன. குறிப்பாக கல்வி அனைவரையும் சென்றடைய தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் மாநிலத்தின் வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணமாக இருந்ததாக பொருளாதார வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஃபேக்ட்ரி வந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, அந்த ஃபேக்ட்ரிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ஸ்பெஷலைஸ்ட் ஃபேக்ட்ரியாக இருக்குது அப்படின்னா ஒரு பேசிக் படிப்பு தேவை. அது வந்து இங்கே எல்லா தரப்பு மக்களுக்கும் இருந்தது, சரிங்களா? அதனால எங்கள் ஒர்க் ஃபோர்ஸுக்கு வந்து பிரச்சனை இல்லை. அதே மாதிரி கல்வி திறன் இந்தியாவிலே வந்து தமிழ்நாட்டில் தான் அதிகம். ஏன்னா அரசு பள்ளிக்கூடங்களும் இங்கே சிறப்பாக இருக்கிறதுனால. ஸோ ஒரு சமுதாயம் வளரணும் அப்படின்னா மூலதனக்கு அடுத்தது ஹியூமன் ரிசோர்ஸ் கேபிட்டல். ஸோ அது வந்து இந்தியாவில் இங்கே நம்பர் 1ஆக இருக்குது. ஸோ அதனால தான் எங்கள் கம்பெனி தேடி வராங்க.
இடஒதுக்கீடு, பட்டியலின மாணவர்களுக்கு இலவச கல்வி, பெண் கல்வி ஆகியவற்றிற்கு தமிழ்நாட்டில் தொடர்ந்து முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. இதனால் தமிழ்நாட்டின் மனிதவளம் மேம்பட்டு கிராமங்களில் இருந்த மக்கள் நகரங்களை நோக்கி வந்தனர். இடஒதுக்கீடு அறிமுகப்படுத்தியதற்கு பிறகு அதற்கேற்ப வேலை வாய்ப்புகளையும் அரசு உருவாக்கியது.
தமிழ்நாட்டில் அதன் பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் முந்தைய ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட வளர்ச்சித் திட்டங்களை மேம்படுத்துவதில் ஆட்சியாளர்கள் கவனம் செலுத்தினர். கலைஞர் ஆட்சிக் காலத்தில் கலைக்கல்லூரிகள் அதிகம் திறக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தபோது அவர் பொறியியல் மற்றும் மருத்துவக் கல்லூரிகளை திறந்தார். நாட்டிலேயே கலைஞர் ஆட்சியின் போதுதான் முதல் முறையாக தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கான ஐடி கொள்கை தமிழ்நாட்டில் அறிமுகம் செய்யப்பட்டது. அதன் பிறகு டைடல் பார்க் உள்ளிட்ட திட்டங்கள் கொண்டுவரப்பட்டு பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பும் வழங்கப்பட்டது. இதனால் 1990களுக்கு பிறகு இந்தியாவில் முதலீடு செய்ய வந்த நிறுவனங்கள் பல டெல்லி, மும்பைக்கு பிறகு தமிழ்நாட்டை நோக்கி வந்தன. அதன் தொடர்ச்சியாகவே தற்போது தமிழ்நாடு பல்வேறு தொழில்களில் முன்னணி மாநிலமாக திகழ்வதாகவும் நிபுணர்கள் கூறுகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.